Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், சாம்பியன்ஸ் ட்ராஃபி தான், இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. பேசலன்னா எப்படி? India beat Bangladesh by 6 wicket. Shubmangill the man of the match தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதை பற்றி என்னோட ரிவ்யூ, அப்சர்வேஷன், நான் என்ன பார்த்தேன்றதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பங்களாதேஷ் 228 all out. First innings already போட்டோம் நேற்று, பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. இப்போ செகண்ட் இன்னிங்ஸை பற்றி தான் பேச போகிறேன். அண்ட் இந்தியா 47th ஓவரில் சேஸ் பண்ணாங்க. And from 30 Bangladesh, hats off to them. ஏன்னா அவங்க ஃப்ரம் 35 ஃபார் 5லேருந்து மேட்சை எந்த அளவுக்கு கொண்டு போனாங்கன்னா, 21 பால் தான் இருக்குது ஸ்பேர் பண்ணுறதுக்கு. 100 ஆல் அவுட் ஆக வேண்டியது, அந்த ஹிருதய் மட்டும் அவுட் ஆகியிருந்தாருன்னா. ஸோ அந்த விஷயத்தில் இன்னும் ரெஸ்பெக்டபிள் டிஃபீட் தான் பங்களாதேஷுக்கு. Well done. And ரொம்ப அனிமேட்டடாகவும் இல்லை இந்த வாட்டி. பொதுவாகவே ரொம்ப இந்தியாவுக்கு எதிராக விளையாடும்போது ரொம்ப குதிப்பாங்க, போவாங்க, தலைகீழ பெல்ட் அடிப்பாங்க, கன் பிடிப்பாங்க, அப்படிம்பாங்க, உசைன் போல்ட் மாதிரிலாம் பண்ணி காட்டுவாங்க கிட்ட வந்து. இப்போ இல்லை. ஏன் இல்லைன்னா, அது எப்போதுமே சாகிபுல் ஹசன் தான் இதை எல்லாரையும் லீட் பண்ணுறது. இந்த மாதிரி பண்ணுறதுலாம் அவர் இல்லை டீமில். எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். India well played as expected line தான் பங்களாதேஷில் ஜெயிப்பாங்கன்னு ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. And India all bases covered. இப்போ பேட்டிங் ஆகட்டும், bowling ஆகட்டும், flexibility in batting line up. Almost India New Zealand qualify ஆகும் இந்த குரூப்லேருந்து ஆஸ் எக்ஸ்பெக்டட். ஏன்னா நியூசிலாந்து ஆல்ரெடி பாகிஸ்தான் அடிச்சிட்டாங்க. போக போக பார்ப்போம். shubmangill பிரமாதமான innings, kept situation front of him. அதான் ரொம்ப முக்கியம். முன்னாடி என்ன சுச்சுவேஷனில் இருக்கும். 101, எட்டாவது செஞ்சுரி அவருக்கு ஒன்டேல. From 144 for 4, Rohit out, Kohli out, Shreyas out, Axar Patel out. நான் இப்படி தான் விளையாடுவேன், this is how I bat அப்படின்ட்டு தூக்கி அடிச்சு லாங் ஆனில் கேட்ச் கொடுத்துட்டு டீம் எக்கெடுக்கிட்டு போகணுன்ட்டு வராமல் சென்சிபிளாக நின்று விளையாண்டா இருப்பாருங்க. அவர் கூட கேஎல் ராகுலோட partnership, very very crucial fifth wicket partnership, 87 runs. KL ராகுல் also cool and composed mind. எப்போதுமே அந்த எண்டில் யார் இருக்காங்களோ அது ஆல்சோ டிட்டர்மைன்ஸ் நீங்கள் எந்த அளவுக்கு பேட்டிங் பண்ணுறீங்கன்னு. நீங்கள் உங்கள் மைண்டில் வந்து ஓ அடிக்கலாம், ஓடலாம், சீக்கிரம் முடிச்சிடலாம், சிக்ஸ் அடிக்கிற பாரு, க்ரௌடு கேட்குறாங்கன்னும் போது அதர் எண்ட்லேருந்து வந்து சொல்லி விடுவோம், அப்படி பண்ணாத. ராகுல் டிராவிட் used to do this for India those டேஸில் சொல்கிறேன். லக்ஷ்மண் ஆகட்டும், கங்குலி ஆகட்டும், சச்சின்லாம் விளையாடும் போது partnership, you build a partnership. And இப்படி தான் நான் விளையாடுவேன்னு இல்லாமல் டீம், அதுக்கு எக்ஸாம்பிள் தான் முந்தா நேற்று டாம் லேத்தம் ஆகட்டும், will young ஆகட்டும், இன்ஃபேக்ட் இதே மேட்ச்சில் ஹிருதய் ஆகட்டும், அவங்களோட பேட்டிங்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் given day any batsman, any bowler can win you the match. அதுதான் it shows. ஏன்னா ஷமியோட 5 wickets created the platform. இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு, 200 விக்கெட் வேறு தாண்டி இருக்காரு. அவர் மட்டும் விக்கெட் எடுக்கலாம் நினச்சி பாருங்க. 39 for 5, 30 for 5லேருந்து எங்கே கொண்டு போயிட்டாங்கன்னு. இன்னும் 228 சேஸ், ஸ்மால் சேஸில் and rollicking start Rohit Sharma and Gill. அந்த மாதிரி விஷயத்தில் விக்கெட் விழுந்துட்டே போனாலும் ஒரு பேட்ஸ்மேன் என்ன போதும், ஜெயிச்சிருவீங்க. It's not 328, it's 228. So you will be always ahead of the game. மேட்சில் அஹெடாக தான் இருப்போம் நம்ம எப்போதுமே. இந்த மாதிரி ஸ்மால் சேஸில் விக்கெட் ரெகுலராக விழுந்தது. அண்ட் பிரமாதமான opening partnership, 69, thanks to Rohit Sharma. குயிக்காக 41 அடிச்சார் அவர். The way he batted Rohit Sharma, rollicking start தான் சொல்லணும். 7 ஃபோர் அடிச்சார் 36 பாலில். அண்ட் அவ்வளோதான். ஒரு 60 partnership opening, 69 opening ஆயிடுச்சு. You need only 150 in a small chase. It was easy, but crucial start அது. 69 in 10 overs. அங்கே மட்டும் 20 for 3 அப்படி இருந்துன்னா நினச்சி பாருங்க, things would have been different. அப்படி இல்லை. Kohli again he got out to leg spinner, leg headlines. Kohli leg spinner out ஆனாலும் ஹெட்லைன்ஸ் அவர் தான். Kohli gets out To leg spinner again. Example வேணா போய் பாருங்கள், ஆதில் ரஷீது, இஷு சோதி, இவங்கள நிறைய வாட்டி அவுட் பண்ணியிருப்பாங்க. லெக் ஸ்பின்னரை சொல்கிறேன். ஸோ அண்ட் ஹேஸ் டு இன்னுமே எனக்கு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அது சாதிச்சிட்டாரு மனுஷன். ஃபாஸ்ட் பாலர்னா outside off stump flash drive பண்ணும்போது ஸ்லிப்பு கிப்பில் கேட்ச் ஆயிடுறாரு டெஸ்ட் மேட்ச்சில். ஒன் டேல லெக் ஸ்பின்னர்ட்ட தான் அவர் எப்போதுமே அவுட் ஆகுறாரு. ஏன்னா எனிவே சின்ன சேஸு, அதனால் அவர் innings was not crucial out ஆனது. இது பெரிய சேஸை தான் நினச்சி பாருங்க. And Gill had to carry on to win this cross tough moments. நாலு பேர் அவுட் ஆயிட்டாங்க, கோலி அவுட்டு, ரோஹித்லாம் அவுட்னும் போது டஃப் சுச்சுவேஷன் தாண்டி வரணும் நாங்கள். He played very well, timely important century, அதான் ரொம்ப முக்கியம். தோத்து மேட்ச்சில் சேஸ் பண்ணுறது பெரிய not a big deal. இன்னும் சேஸ் என்ன ஸ்மால் ட்ரிக்கி சேஸ் 228ல் நீங்கள் இந்த மாதிரி ஸ்கோர் பண்ணது very good. Fifth wicket partnership சொன்ன மாதிரி தான் கேஎல் ராகுல் இவங்க ரெண்டு பேரும் this is I we play என்ன சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி running between wicket, single double எடுக்கிறது, எனர்ஜியை செட் பண்ணி வச்சுக்கிறது, ஸ்மூ விளையாண்டதெல்லாம் பிரமாதம். And Rohit 41, Gill 101 not out, Kohli 22, Shreyas 15, Axar Patel still number 5 வர்றாரு தெரியல 18. அப்புறம் தான் கேஎல் ராகுல், ஹார்திக் பாண்டியா, ஜடேஜாலாம். கேஎல் ராகுல் 41. நேற்று ஃபர்ஸ்ட் இன்னிங் பேசும்போது சொன்னேன், ஜடேஜாக்கு விக்கெட் கிடைக்கல, மேபி பேட்டிங்கில் பண்ணுவார்னு நினைக்கிறீங்களான்னு. அப்படி ஒரு பேட்டிங் வந்தால் நம்ம டீம் மோசமான சுச்சுவேஷன் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அவர் 8ஆம் நம்பரில் வரப்போறாரு, அப்போ 6 விக்கெட் போயிருக்கும். நல்ல வேளை அந்த சுச்சுவேஷன் கொண்டு வரல, காப்பாற்றிட்டாங்க கேஎல் ராகுல் and Gill. Moment of the match ஏன்னா எனக்கு என்ன shubmangill ஓட இன்னிங்ஸ் தான். அவரோட ஷார்ட் பிச் பாலில் புல் பண்ணுறதாகட்டும், ட்ரைவ் பண்ணுறதாகட்டும், கட் பண்ணுறதாகட்டும், he has extra time like Rohit Sharma. Rohit Sharma கிட்ட எக்ஸ்ட்ரா டைம் இருக்கும் புல் பண்ணுறது, ஹுக் பண்ணுறது. அதே மாதிரி தான் இவரு விளையாடுற ஸ்மூத் டச், சில்கி டச்சும்பாங்க. விளையாடும் போது அவ்வளோ அழகாக இருக்கணும், பட்டரை வெண்ணெயை வெட்டுற மாதிரி அழகான சும்மா அப்படி தூக்கி சிக்ஸ் அடி. நம்ம கிரவுண்ட் ஷாட்ஸில் ரொம்ப பிரமாதமாக விளையாண்டாரு. Played big innings which is needed. Steady hand in a chase. Chase அப்போ 100 இருக்கிறது பெரிய விஷயம். இது 8வது 100 அவருக்கு. அதே மாதிரி ரிலையபிள் பிளேயர் ஹோல் டோர்னமெண்ட் எல்லா எபிசோடுக்கும் நான் சொல்கிறேன், ரிலையபிள் பிளேயர் ஒன்றும் moment of the match. Right, அப்போ மேன் ஆஃப் the match அவங்க கொடுத்துக்கிட்டோம், நம்ம 2 அவார்டு கொடுத்து விட்டுருவோம். பிளேயர் ஆஃப் the மேட்ச்னு பார்த்தா ஹிருதாய் தான். The way he batted 35 for 5லேருந்து 228 கொண்டு போகிறது. ஒரு ஆல் அவுட்டாக இருப்பாங்க. அவர் மட்டும் கிராம்ப் இன்ஜுரி ஆகி கீழே விழுந்து எந்திரிச்சு போய் took innings and from a very pathetic சுச்சுவேஷன்லேருந்து very good player, very good potential middle ஆர்டரில் 100 வராது. ஸோ என்னை பொறுத்தவரை இப்போ பிளேயர் ஆஃப் the மேட்ச்னா ரிலையபிள் பிளேயர்னா ஹிருதாய் இந்த பர்டிகுலர் மேட்ச்சில். அப்டேட் பண்ணிட்டு நீங்கள் நினைக்கிறேன். இப்போ அடுத்த மேட்ச் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் ஞாயிற்றுக்கிழமை, அதோட ப்ரிவியூலாம் வரும். நாளைக்கு இன்னொரு இம்பார்ட்டன்ட் மேட்ச் இருக்குது அங்கே கராச்சியில், ஆஸ்திரேலியா வர்சஸ் இங்கிலாந்து. இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்கா வர்சஸ் ஆப்கானிஸ்தான். அதுவும் ஈஸியாக எடுத்துக்க முடியாது. ஆப்கானிஸ்தானா ஃபென்டாஸ்டிக் ஸ்பின்னர்ஸ், அட்டாக்கிங் பிளேயர்லாம் ஓப்பனில். எனிவே போக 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 அகைன் லெக் ஸ்பின்னர் இத்தனை விக்கெட் எடுத்து 2 விக்கெட் எடுத்தார் லெக் ஸ்பின்னர் ரிஷப் ஹுசைன். நான் எப்போதும் சொல்கிறதா, leg spinner might be expensive, but their wicket taker. இந்த 2 விக்கெட் எடுத்தா பாருங்க. ஆதில் ரஷீதும் இவரு தான் அவுட் பண்ணார் கோலியை, புது பையன் அவர் லெக் ஸ்பின்னர். அதான் விஷயம். ரைட். அண்ட் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். புரிய பார்த்து நன்றி. Like, comment, channel subscribe பண்ணி. Thank you so much.